மிதுனத்துக்குமே வந்து எப்பவுமே ஒரு பண ஃப்ளோ இருக்கும். யாரோ ஃபேமிலியிலயாவது கொஞ்சம் செழிப்பா இருக்கிறவங்க இருப்பாங்க. இவங்க கையில பணமே இல்லைனாலும் குடும்பத்துல இருக்கவங்க யாராவது இவங்க கையில பணத்தை கொடுத்துருவாங்கங்கிறது தான் மிதுனத்தோட அமைப்பு. கடன் முடிஞ்ச அளவுக்கு மிதுனம் குறைச்சிக்கிறது நல்லது.
Okay.
மிதுனம் பயங்கரமா என்கிட்ட இவ்வளோ இருக்கு அவ்வளோ இருக்கு அப்படின்னு பெரும்பாலான மிதுனம் சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு கொடுக்காம போறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மிதுனம் வந்து பூமி வாங்க போறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு லேண்டு வாங்குறாங்க இல்லை ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாஸ்து ரொம்ப கவனிக்கணும். இவங்க போய் வாஸ்துங்கிற விஷயத்துல போய் மாட்டுவாங்க.
Okay.
அது வரைக்கும் லைஃப் கரெக்டாக தான் போயிட்டு இருந்திருக்கும்.
மிதுன ராசினியர்கள் வந்து செல்வ செழிப்போட இருக்கணும், சீரும் சிறப்புமா இருக்கணும், எங்களுக்கு வந்து போதும் போதும் பண கஷ்டம்லாம் போதும், எனக்கு வந்து பண வரவு வரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
மிதுனத்துக்குமே வந்து எப்பவுமே ஒரு பண ஃப்ளோ இருக்கும் அவங்க லைஃப்ல.
Okay.
யாரோ ஃபேமிலியிலயாவது கொஞ்சம் செழிப்பா இருக்கிறவங்க இருப்பாங்க. இவங்க கையில பணமே இல்லைனாலும் குடும்பத்துல இருக்கவங்க யாராவது இவங்க கையில பணத்தை கொடுத்துருவாங்கங்கிறது தான் மிதுனத்தோட அமைப்பு.
Okay.
மிதுனம் வந்து நிறைய டிராவல் பண்ணக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. டிராவலிங்ல தான் ஆக்சுவலாக அவங்களுக்கு ஸ்பெண்டிங்கே இருக்கும். மிதுனம் வந்து கொஞ்சம் தங்கத்துல கான்சென்ட்ரேட் பண்றது நல்லது. தங்கம் வாங்கி வைக்கிறது, பாண்டா வாங்கி வைக்கிறது. ஆஹ் இவங்க ரொம்ப மற்றவங்களுக்கு செலவு செய்வாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
Okay.
இவங்களுடைய ஆடம்பரத்துக்கு செலவு செய்யறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து சம்டைம்ஸ் திடீர்னு ஓவர் கருணையால யாருக்காவது தூக்கி கொடுத்துருவாங்க. தவறான ஆட்கள்கிட்ட போய் கொடுக்கறது. அந்த பாவமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போய் கொடு, இவங்களை யூஸ் பண்ணுவாங்க ஒரு சிலர்லாம்.
Okay. Okay.
பாவமா பேசி பாவமா பேசி கொடுக்க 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 அப்படியே ஒரு ஓட்டை ஒரு ஓட்டை வழியா தண்ணி ஒழுகுற மாதிரி இவங்களுக்கு வந்து இவங்களோட எனர்ஜிங்கிறது அந்த உழைப்புங்கிறது கரைஞ்சுக்கிட்டே போகும். அதுல வந்து இவங்க கவனமா இருக்கணும். யாருக்கு கொடுக்குறோம், யாருக்கு உதவி பண்றோம், சரியான இடத்துலதான் பணம் போய் சேருதாங்கிறத பார்க்கணும். இல்லைன்னா திடீர்னு பார்த்தா திடீர்னு வாஷ் அவுட் ஆகி ட்ரெயின் அவுட் ஆன மாதிரிலாம் இவங்க ஆவாங்க. இவங்க யார்கிட்ட போய் பணம் கேட்டாலும் கிடைக்காது. இவங்க ஒரு அவசரத்துக்கு போய் யார்கிட்டயாவது கேட்குறாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வராது. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மூலியமா வரக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. பட் ஸ்டில் யாருக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்கள்ட்டெல்லாம் போய் கேட்டால் வராது.
ஓகே.
கடன் முடிஞ்ச அளவுக்கு மிதுனம் குறைச்சிக்கிறது நல்லது.
யாருக்கும் கடன் மட்டும் ஓகே.
ஏன்னா மிதுனம் சொல்லும், மிதுனம் பயங்கரமா என்கிட்ட இவ்வளோ இருக்கு அவ்வளோ இருக்கு அப்படின்னு பெரும்பாலான மிதுனம் சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு கொடுக்காம போறாங்கன்னு வச்சுக்கோங்க, கெட்ட பேரும் வரும்.
ம். கண்டிப்பா.
வச்சுக்கிட்டு கொடுக்கல. இவங்க வந்து நிறைய காட்டுவாங்க, என்கிட்ட இது இருக்கு அது இருக்கு அப்படின்னு காட்டுறப்போ சுத்தி இருக்கவங்க இதை எப்படா வாங்கலாம், இவங்க கிட்ட எப்படி கடன் வாங்கலாம், அதான் இருக்கே அதான் இருக்கேங்கிறப்போ இது திஷ்டியா பட்டுக்கிட்டே இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கும் மிதுனத்துல இருக்கவங்களுக்கு.
ம். ஓகே.
அவங்களுக்கே தெரியாது ஏன் இப்படி ஹெல்த் இதாவது, ஏன் நம்ம ட்ரெயின் அவுட் ஆகி உட்காடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ரொம்ப வெளியா ஓவரா காட்டாம இருக்கும் சொல்ல வேண்டாம், இல்லைன்னு சொல்ல வேண்டாம், சத்தமே இல்லாம இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான்.
மிதுன ராசினியர்கள் வந்து நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இன்னும் பணவரவு வந்து உங்களுக்கு செல்வ செழிப்போட இருக்கலாம் அப்படின்னா எந்த கோவில் ரெஃபர் பண்ணுவீங்க?
திருவெண்காடுல வந்து திருவெண்காடுக்கு போனா அங்க இருக்க ஒரு இடம் ஒண்ணு இருக்கு.
ஓகே.
அது வந்து புத்த கருவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு.
ஓகே.
அந்த கோயிலுக்கு போயிட்டு அ இது வந்து எப்படின்னா, இதுவே கொஞ்சம் ரகசிய பாதை மாரி தான் இந்த இடமுமே இருக்கும். திருவெண்காடுக்கு அப்படியே பின்னாடி வரும் இந்த கோயிலு. ரொம்ப சின்னதா தான் இருக்கும். இந்த இந்த புத்த கருவில் கோயிலுக்கு வந்து பேக் என்ட்ரி வழியா தான் போவாங்க.
ஓகே.
நேர் வழியில போமாட்டாங்க. இது வந்து ஒரு புத்தர் ஸ்தலம். அது அங்க இருக்கிற அ அங்க இருக்க பிரீஸ்டே சொல்லுவாங்க. இந்த கோயில்ல இப்படிதான் வந்து இப்படிதான் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதே சொல்லுவாங்க. எ பொதுவாவே மிதுனத்துக்கு வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு. அவங்க என்ன தொழில் பண்ணாலும் சரி, நிறைய பேர் டீச்சிங்லலாம் இருப்பாங்க.
Okay.
வேலையே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், பேசுறது, இந்த கம்யூனிகேஷன்லயே ஒரு பெரிய ஒரு குரோத் குடுக்கும். இவங்க இந்த கோயில்ல போயிட்டு ஓம் புத்தாய நமக அப்படின்னு வழிபாடு பண்றது. அ புத்த மந்திரங்கள் அங்க போயிட்டு சொல்றது. அங்க இருக்க மந்திரங்களே அங்க இருக்கும். அந்த மந்திரங்கள வந்து அவங்க படிக்கிறது. பிசினஸ் பண்றாங்க. ஒரு மிதுனம் பிசினஸ் மெயினா பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா, இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா, பிசினஸ் எக்ஸ்பான்ஷன்ங்கிறது அபரிதமா இவங்களுக்கு நடக்கும். இங்க எப்படி வழிபாடு பண்ணுவாங்கன்னா, பச்சை கலர் அகர்பத்தி குடுத்து தான் வழிபாடு பண்ணுவாங்க.
Okay.
அங்க இவங்களே போய் பச்சை கலர் அகர்பத்தி ஏத்திட்டு, அந்த தெய்வத்துக்கு வந்து அங்க அப்படியே அகர்பத்தி காட்டிட்டே ஒரு வேண்டுதல் நடத்துவாங்க. இந்த வேண்டுதல் பண்ணிட்டு இவங்க வரப்போ, அவ ஆக்சுவலா அங்க போய் கிட்டத்தட்ட ஒரு தியானம் மாரி உட்கார்ந்துரணும்.
Okay. ம்.
அந்த நூத்தி எட்டு தடவ அந்த புத்தருடைய அங்க பேர சொல்லி, இந்த ஓம் புத்தாய நமகன்ட்டு ஒரு நூத்தி எட்டு தடவ அங்க சொல்ல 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 சொல்ல, சி- ரொம்ப சின்ன கோயில் தான் அது. ஆனா அந்த எனர்ஜி லெவல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இவங்களுடைய கம்யூனிகேஷன் மூலியம் பேசினாலே பணம் வரும். இப்ப இவங்க பேசுனா கிடைக்கும்பா.
ஓகே.
இவங்க பேசுனா இவங்க இப்ப இப்போ ஒரு பிசினஸ்ல இருக்கிறாங்க, இல்ல ஒரு கம்பெனில ஒர்க் பண்றாங்க. அவங்க பேசி போய் ஒரு ஆர்டர் எடுத்துட்டு வரணும்லாம் இருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா, ட்ரேடிங் பண்ணக்கூடியது, அந்த நெகோசியேஷன் பவர்னு ஒண்ணு இருக்குது. பேசி சரி பண்ணக்கூடிய அப்படி ஒரு சொல்லாற்றல் வந்துரும் இவங்களுக்கு. அது மூலியமாவே இப்போ அ மிதுனத்துல ஒரு சிலர்லாம் வந்து லாபியிங் சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அ கமிஷன் பிசினஸ்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே வந்து செம்மையா குரோத் குடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
பேச பேச கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான். இதுதான் அவங்களுக்கான ஒரு ரகசிய ஸ்தலம்.
Okay, super. இவங்க வந்து பண விஷயத்துல இந்த விஷயத்த மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப சிறந்தது அப்படின்னா என்ன விஷயம்?
டக்குன்னு எடுத்து யாருக்கும் இந்தாங்க நான் பணம் வச்சிருக்கேன்னு எடுத்து குடுத்துடக் கூடாது. இத செய்வாங்க மிதுனம்.
ஓகே.
நான் வச்சிருக்கேன். ஓகே இப்ப வேணுமா? அவங்க எப்படி நினைச்சு குடுப்பாங்கன்னா, அப்புறம் வாங்கிக்கலாம்னு நினைச்சுட்டு குடுப்பாங்க. வராது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி ரிலேஷன்ஷிப்பே பாதிப்படைஞ்சிரும்.
ஓகே. ஓகே.
அது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அவங்க.
ஓகே. இப்போ வந்து நேரடியா அந்த ஸ்தலத்துக்கு போக முடியல அப்படின்றவங்க என்ன மேம் பண்ணலாம்?
புத்தர் வழிபாடு பண்ணலாம் அவங்க.
ஓகே.
புத்தா புத்தா வச்சுட்டு ஆ பச்சை கலர்ல அந்த புத்தா பச்சையா இருக்கிற புத்தா, இந்த லாஃபிங் புத்தா பச்சையா இருக்கிறது.
ஓகே.
ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த பச்சை ஈர்க்கும்.
ம்.
Anything related to green, அன்னைக்கு அவங்க ஒரு கிரீன் ட்ரெஸ் போட்டுக்கிறது, சுத்தி நிறைய கிரீன் வச்சு வழிபாடு பண்றது. கிரீன் பார்க்க பார்க்க இவங்களுக்கு வந்து செழிப்பு ஜாஸ்தி ஆயிட்டே போகும் அப்படிங்கிறது தான்.
ஓகே.
அதுக்காக வீடு ஃபுல்லா கிரீன் ஆக்கிடக்கூடாது.
<laughs>
அங்கங்க அங்கங்க அந்த கிரீன் தெரியணும்.
ஓகே. பசுமை நிறைந்த இல்லமா மாத்திர வேண்டியது.
ஆமா.
மேம் இப்ப நீங்க சொன்னீங்க, மிதுன ராசி நேயர்கள் வந்து கடன் மட்டும் நீங்க யார்ட்டயும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு. இவங்க வந்து யாருகிட்டலாம் கடன் கொடுத்து மாட்டுவாங்க? எந்த விஷயத்துல வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்?
இப்போ மிதுனம் வந்து பூமி வாங்க போறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு லேண்ட் வாங்குறாங்க, இல்ல ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாஸ்து ரொம்ப கவனிக்கணும். இவங்க போய் வாஸ்துங்கிற விஷயத்துல போய் மாட்டுவாங்க.
ஓகே.
அது வரைக்கும் லைஃப் கரெக்டா தான் போயிட்டு இருந்திருக்கும். ஆஹ் இவங்க என்ன ஃபேஸிங்ல போறாங்க, அதாவது அவங்க ஜாதக கட்டத்துப்படி.
ம்.
இப்ப நம்ம ஜென்ரலா மிதுனமா நீங்க இந்த ஃபேஸிங் வாங்குங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இதெல்லாம் சேர்த்து அந்த குடும்ப தலைவன் யாரோ அந்த தலைவனுக்கு தகுந்த மாதிரிதான் தலைவாசலே பார்க்கணும்.
ம். ஓகே.
அந்த அந்த வாசல் அவங்க கரெக்டா சூஸ் பண்ணிடணும். அது முச்சந்தியா இல்லாம பார்க்கணும். மேல இருக்கிற ஆஹ் அந்த பீம் எங்க இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
ஓகே.
இப்படி நிறைய விஷயங்களை பார்க்க மாட்டாங்க.
ம்.
அஹ் இங்கதான் போய் விழுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அது தெரியாது. இந்த வீடுனாலேயோ இல்ல ஆஹ் ஏன்னா இவங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், எல்லாமே பச்சையா இருக்கணும், செழிப்பா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
மிதுனம் பார்க்க வேண்டியது என்னன்னா, நான் வீடு வாங்குற இடத்துல செடி கொடிகள் எப்படி இருக்கு, செழிப்பா இருக்கா இல்லையா, செடி இருக்கா இல்லையா, மரம் இருக்கா இல்லையா, நான் போற வழியில சயனமே சொல்லுவோம் அவங்களுக்கு, போற வழியில மரம் பட்டு போயிருக்கா, காஞ்ச மரத்தை நான் பார்த்தனா, காஞ்ச செடியை நான் பார்த்தனா, அது உங்களுக்கான பூமி இல்லை.
ம். ஓகே. ஓகே.
அந்த வீட்டுல இருக்கும் இந்த மாதிரியே அமைப்பு இருக்கும். முன்னா அந்த வீட்டு முன்புறமோ பின்புறமோ இது எல்லாமே அவங்க கவனிக்கணும். இப்போ ஒரு வேப்ப மரத்தையே அவங்க பாக்குறாங்க. அந்த வேப்ப மரம் இப்ப வீட்டு வாங்க போற இடத்துல ஒரு வேப்ப மரம் இருக்கு. இவங்க வீட்டை நோக்கி இருக்கிற இலை காஞ்சு போயிருக்குதா, செழிப்பா இருக்குதா, இதெல்லாம் இவங்க பார்க்கணும்.
ஓகே.
இதெல்லாமே வந்து இவங்களுக்கு மறைமுகமான ஒரு தெய்வ சக்தி உணர்த்திட்டே இருக்கு. இவங்களுக்கு துர்க்கை துணை இருக்கும் மிதுனத்துக்கு எப்பவுமே. பெண் சக்தி துர்க்கை, ஆஹ் துர்க்கை நாகம் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் எல்லாமே துணை இருக்கும். இந்த துர்க்கை நாகம் எல்லாமே வந்து பூமிக்குள்ள இருந்து செயல்படக்கூடியவங்க தான். அப்ப இந்த விஷயத்த இவங்க கவனிக்கணும். இதை கவனிச்சு இந்த பூமியில கரெக்டா வீடு கரெக்டா அமைஞ்சிருச்சு மிதுனத்துக்குன்னா குரோத். அந்த வாஸ்து கரெக்டா அமையல அப்படின்னா இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க.
Super ma'am.